ஒரே ஒரு செடி உங்கள் கல்லீரலையும் பாதுகாக்கும், சிறுநீரில் வர ஸ்டோன்லேருந்து உங்களை ரிமூவ் பண்ணும். அப்படிப்பட்ட ஒரு செடியை பற்றி இன்றைக்கி நான் உங்ககிட்ட பேச போகிறேன். அதுதான் இந்த Keelanelli. இதை எதுக்காக எல்லாரும் கீழாநெல்லின்னு சொல்கிறாங்க? அதாவது நெல்லிக்காய் இலை எப்படி இருக்குமோ அதே சைஸில் அதோட சின்னதாக வயவரப்பில் பார்த்தீங்கன்னா விளைஞ்சிருக்கும். அதனால தான் இதை வந்து Keelanelli அப்படின்னு சொல்கிறாங்க. இதை யாரெல்லாம் எடுத்துக்கலாம்னா முக்கியமாக மஞ்சக்காமலை இருக்க எல்லாருமே இதை தாராளமாக எடுத்துக்கலாம். அந்த காலத்தில் பாட்டிங்க எல்லாருமே இந்த Keelanelli இலையை தான் கஷாயமாக வச்சு கொடுப்பாங்க. எல்லாரும் யோசிச்சு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து கிட்னியில் கல் வந்தாலே ஆப்ரேஷன் அப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் இதை ஒரு வாரம் கஷாயம் வச்சு குடிச்சு பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்டோன் ரிமூவ் ஆகுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சொறி சிரங்குலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கை காலெல்லாம் வந்துடும். இதை அரைச்சி தடவணும் அப்படின்னா அதுலேருந்து வெளில வர்றதுக்கும் நிறையா வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த Keelanelli மூலிகை வந்து நம்ம சர்க்கரையை கூட கட்டுப்படுத்தும். அதனால உங்கள் வீட்டு பக்கத்தில் Keelanelli இலையெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கலெக்ட் பண்ணி கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்ப நம்ம தான் பார்த்துக்கணும். நமக்காக யாருமே வந்து என்றைக்குமே பார்த்துக்கவே மாட்டாங்க. அதனால Keelanelli கிடச்சா கண்டிப்பாக எல்லாருமே யூஸ் பண்ணுங்க, சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் உங்கள் எல்லாரையுமே மீட் பண்ணுறேன். பாய்.